டிஜிட்டல் தகவல்களை பாதுகாக்கும் சட்டத்தின் மூலம் தனிநபர்களின் விவரங்கள் பாதுகாக்கப்படும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவின் எக்ஸ் வலைதள பதிவிற்கு பதிலளித்து பிரதமர் narendramodi கருத்து வெளியிட்டுள்ளார். அதில் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு விதிகள் 2025 குடிமக்களை மையமாக கொண்ட நிர்வாகத்தின் உறுதிப்பாட்டை முன்னுரிமைப்படுத்துவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விதிகள் வளர்ச்சி மற்றும் உள்ளாக்கத்தை ஊக்குவிக்கும் என்றும் மேலும் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். நாட்டு மக்களின் தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் டிஜிட்டல் தனிநபர் பாதுகாப்பு விதிகள் 2025 உருவாக்கியுள்ள நிலையில் அடுத்த மாதம் 18ஆம் தேதிக்குள் பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை மைகவ் என்ற இணையதள முகவரி மூலம் தெரிவிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் இணையமைச்சர் எல் முருகன் மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ நாட்காட்டியை தில்லியில் இன்று வெளியிட்டனர். தில்லி ரயில் பவனில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பேசிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பொதுமக்கள் பங்கேற்பு மூலம் பொதுமக்கள் நல்வாழ்வு என்ற பெயரில் இந்த நாட்காட்டி வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் பிரதமர் narendramodiயின் தொலைநோக்கு பார்வை மூலம் பொதுமக்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை எவ்வாறு ஏற்படுத்த முடியும் என்பது இந்த நாட்காட்டியில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மாலத்தீவு பாதுகாப்பு அமைச்சர் முகமது காசன் மாமூன் 3 நாள் அரசுமுறை பயணமாக நாளை புதுதில்லி வருகிறார். இந்தியாவின் முக்கிய நட்பு நாடாக மாலத்தீவு விளங்கி வரும் நிலையில் கடந்த வாரம் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா கலீல் இந்தியா வருகை தந்திருந்தார். இந்நிலையில் நாளை இந்தியா வரும் மாலத்தீவு பாதுகாப்பு அமைச்சர் முகமது காசன் மாமூன் புதுதில்லியில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பேசுகிறார். அப்போது இருநாட்டு பாதுகாப்புத்துறையுடனான பயிற்சி ஒப்பந்தங்கள் ஆகியவை குறித்து இருவரும் விரிவாக விவாதிக்க உள்ளனர். தொடர்ந்து அவர் கோவா மற்றும் மும்பைக்கும் பயணம் மேற்கொள்கிறார். தில்லியில் மத்திய அரசின் திட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என்று மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானை விவசாயிகள் சந்தித்து பேசினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தில்லியில் செயல்படுத்தப்படும் மத்திய அரசின் திட்டங்கள் விவசாயிகளை சென்று சேரவில்லை என்று தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து தில்லி முதலமைச்சர் ஆதிஷிக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் கூறினார். விவசாயிகளுக்கு மின்சார கட்டணங்கள் அதிகமாக விதிக்கப்படுவதாக தெரிவித்த அவர், மத்திய அரசின் வேளாண் திட்டங்களை தில்லியில் செயல்படுத்த வேண்டும் என அம்மாநில அரசை வலியுறுத்தியுள்ளார். தீவிரவாதத்தை ஒழிக்க ஒருங்கிணைந்து செயல்படுவது என இந்தியா, மலேசியா முடிவு செய்துள்ளன. இது தொடர்பாக தில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு ஒத்துழைப்பு பேச்சுவார்த்தையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சைபர் கிரைம் உள்ளிட்ட குற்றங்களையும் தடுக்க இரு நாடுகள் இணைந்து செயல்பட முடிவு செய்துள்ளன. இதன் மூலம் தீவிரவாதம் கட்டுப்படுத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுதில்லி சட்டப்பேரவைக்கு வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். மொத்தம் 70 தொகுதிகளைக் கொண்ட தில்லி சட்டப்பேரவையின் பதவிக்காலம் பிப்ரவரி 23ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. அதற்கு முன்னதாக தேர்தலை நடத்தும் வகையில் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் தில்லியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த தலைமை தேர்தல் ஆணையர் தில்லி சட்டப்பேரவைக்கான தேர்தல் அட்டவணையை வெளியிட்டார். அப்போது பேசிய அவர், வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் வாக்கு எண்ணிக்கை 8ஆம் தேதி நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். வேட்புமனு தாக்கல் வரும் 10ஆம் தேதி தொடங்கும் என்றும் மனுக்களை தாக்கல் செய்ய 17ஆம் தேதி இறுதி நாள் என்றும் தேர்தல் ஆணையர் தெரிவித்தார். சட்டப்பேரவை தேர்தலுக்காக மொத்தம் 13,033 வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தேர்தலில் சுமார் 1,55,00,000 வாக்காளர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவார்கள் என்றும் ராஜீவ்குமார் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என்றும் வாக்கு எண்ணிக்கை 8ஆம் தேதி நடைபெறும் என்றும் தெரிவித்தார். தகுந்த இலக்கு, நேர மேலாண்மை ஆகியவற்றில் தன்னம்பிக்கையுடன் இளைஞர்கள் செயல்பட்டால் வெற்றி இலக்கை அடையலாம் என தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் வரும் 12ஆம் தேதி தேசிய இளையோர் திருவிழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் தமிழக விக்சித் பாரத் இளம் தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் சென்னை ஆளுநர் மாளிகையில் உள்ள அன்னபூர்ணா அரங்கத்தில் விக்சித் பாரத் இளம் தலைவர்களுடன் தமிழக ஆளுநர் RN Ravi இன்று கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், தகுந்த இலக்கை அடைய நேர மேலாண்மை, தன்னம்பிக்கை ஆகியவற்றில் இளைஞர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியாவில் தற்போதைய இளைஞர்களே தலைவர்களாக வருவார்கள் என்றும், எனவே அவர்கள் உடல்நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் உடனான செய்தியாளர் சந்திப்பில் வினா எழுப்பிய பத்திரிகையாளர்கள் தடுக்கப்பட்டது ஏன் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், DD Tamil செய்தியாளர் கௌதம் மற்றும் மற்றொரு தொலைக்காட்சி ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் ஆகியோரை மிகவும் மோசமாகவும் தரக்குறைவாகவும் நடத்தியதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது செய்தியாளர்கள் புகார் அளித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ள எல் முருகன், அவர்கள் மீது சபாநாயகர் அப்பாவு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். செய்தியாளர்கள் என்ன கேள்வி கேட்க வேண்டும் என்பதை அரசு நிர்வாகத்தில் இருப்பவர்கள் முடிவு செய்ய தொடங்கிவிட்டால் ஜனநாயகம் சீரழிந்து விடும் என்றும் இணையமைச்சர் கூறியுள்ளார். சட்டப்பேரவை நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புவது தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன என்று குறிப்பிட்டுள்ள எல் முருகன், செய்தியை வெளியிட திமுக அரசு முடிவு செய்யும் அளவுக்கு நிலைமை கைமீறி போகிறது என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மக்களிடம் எந்த தகவல்களும் சென்று சேர்ந்துவிடக் கூடாது என்பதில் திமுக அரசு செயல்பட்டு வருவது கண்டனத்திற்கு உரியது என்றும் எல் முருகன் கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களுக்கு அனுமதி வழங்காமல் மிக தவறான பாதையில் தமிழக அரசு சென்று கொண்டிருப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சி சர்வாதிகார மனப்பான்மையுடன் இயங்கி வருவதாக குற்றம் சாட்டினார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், அவசர நிலை காலத்திற்கு மீண்டும் தமிழக மக்களை திமுக அரசு எடுத்து செல்வதாக விமர்சனம் செய்தார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்புவதற்காக ஆளுநருக்கு எதிராக திமுக போராட்டம் நடத்துவதாக கூறினார்.
தை பொங்கலன்று நடத்த திட்டமிட்டுள்ள UGC net தேர்வுகளை வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் UGC net தேர்வுகளை ஜனவரி 13ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை நடத்த தேசிய தேர்வு முகமை முடிவு செய்திருப்பதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டின் முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை ஜனவரி 14ஆம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் இந்த தேர்வை வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என்று தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி மத்திய கல்வி அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழகத்தில் 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே UGC net மற்றும் பிற தேர்வுகளை வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என்றும் மத்திய கல்வி அமைச்சருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலையை திமுக அரசு கடைபிடிப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை நந்தனத்தில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சிக்கு சென்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்பும் நோக்கில் ஆளுநர் மீது வேண்டுமென்றே திமுக அரசு பழி சுமத்தி நாடகமாடுவதாக குற்றம் சாட்டினார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, தேர்தல் ஆணையம் நேர்மையாக தேர்தலை நடத்தும் என்று தாம் நம்புவதாக குறிப்பிட்டார். சென்னையில் தனியார் நிறுவனங்களுக்கு சொந்தமான 6க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி வருகிறது. பூந்தமல்லி அடுத்த சாத்தங்காடு பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தின் அலுவலகம் மற்றும் தேனாம்பேட்டையில் உள்ள மற்றொரு நிறுவனத்தை சேர்ந்த அலுவலகங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் தடையை மீறி மதுரை தலைமை தபால் நிலையத்தை நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வழங்கிய ஏல உத்தரவை ரத்து செய்ய வலியுறுத்தி நடைபயண போராட்டம் இன்று நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மேலூர் அருகே உள்ள நரசிங்கம்பட்டியில் இருந்து பொதுமக்கள் வாகனங்களில் மதுரையை நோக்கி பேரணியாக புறப்பட்டனர். இதில் மதுரை அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்றனர். இதையடுத்து பேரணிக்கு அனுமதி இல்லை என்று கூறி காவல்துறையினர் பொதுமக்களை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு பிறகு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மக்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, இந்த போராட்டம் நடைபெறாமல் தடுப்பதன் மூலம் திமுக அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைய ஆதரவாகவே இருக்கின்றது என்ற உண்மை மக்களிடையே உறுதியாகிவிட்டதாக சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தள பதிவில், தமிழக அரசு டங்ஸ்டன் சுரங்க ஒப்பந்தங்களை பரிசீலிக்கக்கூடாது என்று மத்திய அரசு தெரிவித்த பின்னர் திமுக அரசு அது குறித்து அரிட்டாப்பட்டி விவசாயிகளுக்கு எந்த உறுதியும் அளிக்கவில்லை என்பது மக்கள் போராட்டம் மூலம் தெரிவதாக தெரிவித்துள்ளார்.
மேலும் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் கோரிக்கைகளை பரிசீலிப்பது திமுக அரசின் கடமை என்றும் கூறியுள்ளார். உடனடியாக விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் விவசாயிகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துவதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள், பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை நாட்களை 200ஆக உயர்த்தப்படுவதோடு குறைந்தபட்ச ஊதியத்தை 600 ரூபாயாக உயர்த்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.